Welcome to Tamil Cinewoods. நடிகர் துல்கர் சல்மான் நடிப்பில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக போகிற லக்கி பாஸ்கர் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. யூடியூப் புகழ் டிடிஎஃப் வாசன் அவர்களுடைய இரண்டாவது படத்துடைய டைட்டில் போஸ்டர் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐபிஎல்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் வாசன், கிஷோர், அபிராமி மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அறிமுக இயக்குனர் கருணாகரன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் உருவாக போகிறதும் கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய ஷூட்டிங் தொடங்க போகுது. இயக்குனர் அட்லி அவர்கள் அடுத்தபடியாக அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படம் தயாரிக்க போகிறதா தகவல் வெளியானுச்சு. இந்த நிலையில் அல்லு அர்ஜுன் அந்த படத்திலிருந்து விலகி இருக்கிறதாவும் அடுத்தபடியாக அட்லி அவர்கள் துல்கர் சல்மானை வைத்து ஒரு பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படம் இயக்க போகிறதும் இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்க போகிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் மகேஷ் பாபு அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை ராஜமௌலி இயக்க போறார். இந்த திரைப்படத்தை இந்த வருடம் இறுதியில் எடுக்க போகிறதாவும் இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக உருவாக்க போகிறதாவும் அனுமன் கேரக்டரை மையமாக வைத்து இந்த திரைப்படத்தில் படத்துடைய நாயகன் மகேஷ் பாபு நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. மலையாள இயக்குனர் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் மோகன்லால் திர்ஷா நடித்து கிடப்பில் கிடக்கிற ராம் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை செப்டம்பரில் படக்குழு எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Vijay சேதுபதி அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம் மகாராஜா ரிலீஸ் ஆகி தற்போது தியேட்டரில் சக்கப்போடு போட்டுட்ருக்கு. படத்துக்கு விமர்சனம் சூப்பராக வந்ததுனால முதல் இரண்டாவது நாளை விட மூன்றாவது நாள் இந்த திரைப்படம் அதிகமாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ மகாராஜா திரைப்படம் வெளியான முதல் வாரத்தில் முப்பத்தி ரெண்டு கோடியே ஆறு லட்ச ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா படக்குழு தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ Vijay சேதுபதி கெரியர்லேயே முதல் வாரம் அதிக வசூல் பண்ண படம் அப்படிங்கிற சாதனை இந்த படம் படைச்சிருக்கு. மேலும் இந்த படம் மொத்தமாக நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய அமரன் திரைப்படத்துடைய இரண்டு நாள் பேக் ஷாப் ஷூட்டிங்கில் தற்போது நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இருபத்தி மூணாவது திரைப்படத்துடைய கேசன் குரு அப்டேட்டாக படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு பேரா ருக்குமணி வசந்தா நடிக்கிறாங்க. மேலும் இந்த படத்தில் முக்கியமான ரோல்ல துப்பாக்கி வில்லன் வித்யுத், விக்ராந்த், சபீர் நடிக்கிறது அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. மலையாள ஆக்டர் பிஜு மேனனும் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைப்பில் இந்த படம் பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக தற்போது உருவாகுது. நடிகர் சூர்யா அவர்கள் தற்போது அவருடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். இந்த நிலையில சூர்யா அவர்கள் அடுத்தபடியாக விலங்கு அப்படிங்கிற வெப்சீரியஸ் மூலம் ஃபேமஸான பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் ஒரு பிக்கஸ்ட் பேனிந்தியன் படம் நடிக்க போகிறதா தகவல் வெளியே இருக்கு. இந்த படத்தை டூ டி என்டர்டெய்னரே தயாரிக்க போகிறதாகவும் தற்போது படத்துடைய இயக்குனர் பிரசாந்த் அவர்கள் சூர்யா கிட்ட கதை சொல்லி ஓகே வாங்கியிருக்கிறதாம். இது சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி ஐந்து அப்படி இல்லைன்னா நாற்பத்தி ஆறாவது திரைப்படமாக உருவாக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங் அப்டேட் வெளியாயிருக்கு. ஏற்கனவே படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிற ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இந்த படத்துடைய இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும் பெண்டிங்கில் இருக்கிறதாவும் இந்த மாதம் இறுதியில் படக்குழு அஜர்பைஜான் போய் அந்த ஷூட்டிங்கை எடுக்க போகிறதா சொல்லியிருந்தார். மேலும் இந்த ஷூட்டிங்கில் அர்ஜுன், Ajith, திர்ஷாவுடைய போர்ஷனை எடுக்க போகிறதா அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில படக்குழு இன்று இரவு அஜர்பைஜான் போக போகிறாங்க. அங்கே போய் இந்த படத்துடைய நாற்பது நாள் ஷூட்டிங்கை ஒரே ஷெடியூலாக எடுத்து முடிக்க போகிறதாகவும் இந்த ஷெடியூலில் படத்துடைய கிளைமேக்ஸ் மற்றும் பேட்ச் ஒர்க்கை படக்குழு எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை இந்த வருடம் தீபாவளி ஸ்பெஷலாக படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. தளபதி Vijay அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி துப்பாக்கி திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தேட்டரில் மாஸ்டர் திரைப்படத்தை மீண்டும் ஓவர்சீஸில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே போல் போக்கிரி திரைப்படத்தை தமிழ்நாட்டில் மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ போக்கிரி திரைப்படத்துடைய ரீ ரிலீஸ் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல் Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக கோ திரைப்படத்துடைய Vijay பாடிய இரண்டாவது சிங்கிளையும் படக்குழு Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியிட போகிறாங்க. இதனால Vijay ரசிகர்கள் இந்த பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாட போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.